வணக்கம். பாஜக கூட்டணி தேவையில்லை, அதிலிருந்து வெளிவந்து விடுங்கள் என்று ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர் ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருப்பவருக்கு எதிராக அந்த கட்சியை சார்ந்த பல பிரமுகர்கள் போர்க்கொடி ஏந்தி இருக்கக்கூடிய நிகழ்வு நடந்திருக்கிறது. மொத்தமாக பாஜக கூட்டணியில் வெடித்து கிளம்பி இருக்கிறது பூகம்பம். தமிழ்நாட்டில் ரெண்டு தினங்களுக்கு முன்பு ஒரு செய்தி வந்தது. நம்முடைய சபாநாயகராக இருக்கக்கூடிய அப்பாவு அவர்கள் சொன்ன செய்தி என்ன சொன்னார் அப்படின்னா, இன்றைக்கு அதிமுக பாஜக இடையே ஒரு கூட்டணி நடந்திருக்கு. இப்போ இதில் அமித்ஷா சொல்றாரு பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு சொல்றாரு. எடப்பாடி சொல்றாரு அதிமுக தலைமையிலான கட்சி தான் இங்கே ஆட்சி பொறுப்புக்கு வரும்னு சொல்றாரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மறைமுகமான ஒரு போர் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு கண்கூடாக தெரியுது. அதனுடைய அடிப்படையில் தான் அப்பாவு சொல்றாரு அதிமுக பாஜக கூட கூட்டணி வைக்காது அப்படின்னு. கூடுதலாக ஒரு செய்தி, அதிமுக இந்த முறை பாஜகவோடு கூட்டணி அமைத்து தமிழக சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டால் அதிமுக என்று சொல்லக்கூடிய கட்சி ஏழு சதவீதம் வாக்குகளுக்குள் சுருங்கிவிடும். ஒரு காலத்தில் நாற்பது சதவீதம் நாற்பத்தி நான்கு சதவீதம் வாக்கு வங்கி வைத்திருந்த அதிமுக ஒட்டுமொத்தமாக இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற செய்தி கூட வந்திருக்கு. சரி, தமிழ்நாட்டில் இப்படி ஒரு செய்தி வருது அப்படின்னா, நீங்கள் வெகு விரைவில் தேர்தல் நடக்கவிருக்கக்கூடிய பீகாரில் வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன? இரண்டு தினங்களுக்கு முன்பு சிராக் பாஸ்வான் என்று சொல்லக்கூடிய பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய நபர் ஒரு செய்தியை சொல்றார். என்ன சொல்றாரு? ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல மோடி பாஜக சொன்னதனுடைய பேர்ல நிதிஷ்குமார் என்று சொல்லக்கூடிய நபருடைய கட்சியை மாநிலத்திலிருந்தே இல்லாமலாக்குவதற்கு, அந்த கட்சியை தோல்வியுறச் செய்வதற்கு நிதிஷ்குமார் போட்டியிட்ட நிதிஷ்குமாருடைய கட்சி போட்டியிட்ட நூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் எங்களை போட்டியிடச் சொன்னார் அப்படின்னு சிராக் பாஸ்வான் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி இன்றைக்கு வைரலாகி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சிராக் பாஸ்வானுடைய கட்சி பாஜக, நிதிஷ்குமாருடைய ஜேடிஎஸ் எல்லாம் வந்து ஒரே கட்சியில சேர்ந்து இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் தேர்தல் வரவிருக்கிறது. இன்னும் ஒரு ஒரு நான்கு மாதத்துல தேர்தல் வரவிருக்கு. இந்த நேரத்தில் சிராக் பாஸ்வான் இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. மோடியும் அமித்ஷாவும் சொன்னாங்க, நிதிஷ்குமாரை நிதிஷ்குமாருடைய கட்சியை நீர்த்து போக செய்ய நீ வந்து நிதிஷ்குமார் போட்டியிடக்கூடிய இடங்கள்ல எல்லாம் நீ உன் கட்சியை நிப்பாட்டு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த நேரத்தில் நிதிஷ்குமாருடைய கட்சியை சார்ந்த ஒரு பிரபலமான ஒரு தலைவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, பாஜக கூட்டணி தேவையில்லை, அதிலிருந்து வெளியே வர எவ்வளோ சீக்கிரம் வெளியே வர முடியுமோ சீக்கிரம் வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. எதற்காக அப்படின்னா, நிதிஷ்குமாரனுடைய கட்சி பாஜக கூட்டணியோடு இருக்கு, பாஜக கூட்டணி இல்லாமல் போட்டியிடக்கூடிய வரையிலும் நீங்க பார்த்தீங்கன்னா பீகாரினுடைய மிக முக்கியமான வலுவான ஒரு மிகப்பெரிய கட்சியாக இருந்தது. பாஜகவோடு கூட்டணி வைத்து போட்டியிட்ட பிறகு இரண்டாவது இடம் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்ட காட்சியை பார்த்தோம். ஆனால் கூட்டணி வைத்த மாநிலத்தினுடைய மிகப்பெரிய கட்சி இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்திற்கு தள்ளப்படும் போது அவர்களுடைய முதுகில் சவாரி செய்து கொண்டிருந்த பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி மாநிலத்திலே மிகப்பெரிய கட்சியாக இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது.
அதனால தான் இன்றைக்கு பீகாரை சார்ந்த இப்போ ஜே இப்போ நிதிஷ்குமாருடைய கட்சிக்கு உங்களுக்கு தெரியும், ஜேடியூவுக்கு ஏறத்தாழ பனிரெண்டு எம்பிக்கள் இருக்கிறார்கள். இந்த பனிரெண்டு எம்பிக்களில் ஆறு எம்பிக்கள் பாஜகவோடு பேசி கொண்டிருக்கிறார்கள் மறைமுகமாக. எந்த நேரத்தில் வேணாலும் போய் சேரலாம். இது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுடைய முடிவுகளை பொறுத்து முடிவெடுக்கலாம் அப்படிங்கிறது இல்லை. முடிவுகள் என்னவாக இருந்தாலும் இந்த ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்களும் நிதிஷ்குமாருடைய கட்சியை விட்டு விலகி பாஜகவோடு இணையவிருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளிவந்து கொண்டிருக்கிறது. அப்போ நீங்கள் நல்லா பார்க்கணும், ஒரு மாநிலத்தில் மெதுவாக கால் ஊன்றுகிறார்கள். கால் ஊன்றியதற்கு பிறகு என்ன செய்கிறார்கள்? அங்கிருக்கக்கூடிய கட்சிகளுக்கிடையே பிளவை உருவாக்குகிறார்கள். கட்சிகளை பிளந்துவிட்டு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர்களை தங்கள் கைவசம் கொண்டு வருகிறார்கள். இப்படி ஒரு மிகப்பெரிய திட்டம் கடந்த பதினொன்று வருடங்களாக மிகப்பெரிய அளவில் வலுவாக மோடியும் அமித்ஷாவும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா எல்லாம் நமக்கு தெரியும். சரத்பவாருடைய கட்சி இன்னைக்கு என்ன ஆச்சு? அஜித் பவார் இன்னைக்கு எங்கே இருக்கிறார்? அஜித் பவாரை வச்சு அந்த கட்சியை எப்படி உடைச்சாங்க? அதே மாதிரி பால் தாக்கரேவினுடைய கட்சி இன்றைக்கு என்ன நிலைமையில் இருக்குது? கட்சி சின்னம் கூட இல்லாத அளவுக்கு சொந்த சிவசேனா தாக்கரேவினுடைய கட்சியினுடைய சின்னம் அந்த கட்சிக்கு இல்லாமல் போகக்கூடிய காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ அப்படியே ஆரம்பித்து ஆரம்பித்து இப்போ தமிழ்நாடு உட்பட தமிழ்நாட்டில் பாமகவை இரண்டாக, பாமக என்று சொல்லக்கூடிய கட்சிக்குள் நடக்கக்கூடிய குடும்ப பூசலை தங்களுடைய கட்சியின் நலனுக்காக, தங்களுடைய அதிகார பசிக்காக ஆர்எஸ்எஸ் எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறது எப்படி எல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அப்போ பீகாரில் இது நல்லா தெரியுது. அதனால தான் ராகுல் காந்தி சொல்கிறார், நிதிஷ்குமார் எப்போது வேண்டுமானாலும் இந்தியா கூட்டணிக்கு வரலாம், உங்களுக்கு உரிய மரியாதை வழங்கப்படும், நீங்கள் போட்டியிடும் பட்சத்தில் நீங்கள் போட்டியிடக்கூடிய ஒவ்வொரு தொகுதிகளிலும் வாக்காளர் பட்டியலை சரிபார்த்துக் கொள்ளுங்கள், பாஜக போட்டியிடக்கூடிய இடங்களில் வாக்காளர் பட்டியலை பாருங்கள், திட்டமிட்டே நிதிஷ்குமாருடைய கட்சியை இல்லாமலாக்க பாஜக ரெடியாகி கொண்டிருக்கிறது என்பதை எச்சரிக்கையோடு பதிவு செய்து கொண்டிருக்கிறார் ராகுல் காந்தி. அப்போ இதெல்லாம் அங்கே பெரிய அளவில் பார்க்கப்படுகிறது. இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, ராகுல் காந்தி அவர்கள் பீகாரில் செல்லும் போது அவருக்காக அணிதிரளக்கூடிய கூட்டம், ஒரு மிகப்பெரிய மக்கள் திரள் அவரை சுற்றி வளைக்கிறது. காரணம் என்ன? ராகுல் என்று சொல்லக்கூடிய நபரை அவர்கள் தங்களுடைய தலைவராக பார்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள். முக்கியமான விஷயம் சாதிவாரி கணக்கெடுப்புங்கிற விஷயம். சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறத நான் நடத்தியே தீருவேன், மோடியை வச்சு அதுக்கு ஒப்புதல் வழங்க வச்சிருவேன் அப்படின்னு பாராளுமன்றத்தில் சூளுரைத்தார். அது இன்றைக்கு செயல்படுத்தியும் இருக்கிறார். மோடி சரணடைந்திருக்கிறார். ஆமாமா, நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துகிறோம் அப்படின்னு. இது வந்து பீகாரில் மிகப்பெரிய அளவில் ராகுலுக்கு பின்னால் மக்கள் அணி திரள்வதற்கான ஒரு முக்கிய விஷயமாக இருக்கிறது. அப்போ ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே தங்களுடைய ஆபத்தை உணர துவங்கி இருக்கிறார்கள். அதனுடைய முதல் படியாக பீகார் மாறவிருக்கிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.